கர்மா, இன்னைக்கு பேச போறதே கர்மாவை பத்தி தான். கர்மா உண்மையா பொய்யா இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்திலே கர்மா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்துல கர்மா இருந்தா அதுக்கு ஏதாவது விமோச்சனம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக எல்லா கர்மாக்களுக்கும் விமோச்சனம் உண்டு. முதல்ல கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு முன்னோர்கள் செய்த பாவம், இன்னொன்னு நாம செய்யற பாவம், இன்னொன்னு ஜாதகத்துல இருக்கிற பாவம். இந்த பாவம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த குபேரனுடைய பொற்காசு மூட்டை கிடைக்குதோ இல்லையோ, கர்மா மூட்டை எல்லாருக்கிட்டையும் இருக்கு. தயவு செய்து அந்த கர்மாவை அங்க அப்படியே கலட்டி வச்சிடணும். அந்த மூட்டையை தூக்கி எரிஞ்சிடணும். அதை எரிஞ்சாதான் நமக்கு ஒரு முடிவு, ஒரு நல்லது நடக்கும். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஏன் வீடு கட்ட முடியல, ஏன் கல்யாணம் பண்ணிக்க முடியல, ஏன் குழந்தை நல்லா அமைய மாட்டேங்குது, பிள்ளைங்களால ஏன் சந்தோஷம் இல்லை, குழந்தையே ஏன் அமையல, ஏன் வேலை வாய்ப்புகள்ல கஷ்டம், ஏன் வெளிநாட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஏன் நமக்குன்னு ஒரு தனி தொழில் அமைய முடிய மாட்டேங்குது, ஏன் நம்ம வந்து இன்னொருத்தவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறோம், இப்படி பல கேள்வி இருக்கு எல்லாருக்கிட்டையும். இது எல்லாம் போக அப்புறமா ஆசைகள், நான் அதுக்குள்ளேயே வரல. ஆசைக்கு முன்னாடி இவ்வளவு இடைஞ்சல்கள், இடைஞ்சலை தாண்டி தானே ஆசை. இந்த இடைஞ்சல்லாம் இல்லாம இருக்கணும்னா என்ன பண்றது? ஏன் இடைஞ்சல் ஏற்படுது? கர்மாவால ஏற்படுது. கர்மா அதை அழித்தால் மட்டும்தான் நமக்கு இந்த இடைஞ்சல்கள் விலகும். இந்த கர்மாவெல்லாம் அழிக்காம நம்ம ஏதாவது பரிகாரம் செஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டே வாழ்ந்துகிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது. அப்ப கர்மானா எதுன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு என்ன கர்மான்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு எந்த கோயிலுக்கு போகணும்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு எந்த கடவுளை கும்பிட்டா கர்மா விலகுன்னு தெரிஞ்சுக்கணும். இதை ஒரு பொக்கிஷமா நம்ம பயன்படுத்தணும். இந்த வீடியோ பார்க்குற நீங்க அவசியம் நான் சொல்ற கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்க கர்மா விலகும். நிச்சயமா அந்த வழிபாட்டுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில பெரிய விமோச்சனம் கிடைக்கும். எடுத்த உடனே கோயிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. இந்த பதிவு கேட்ட பிறகு நம்பிக்கையோட சுவாமி ரூமுக்கு போயிட்டு ஒரு தீபத்தை ஏத்திட்டு, இறைவா இந்த பதிவு கேட்டிருக்கிற இந்த சுவாமியை நான் சீக்கிரம் வந்து பார்க்கணும், என் கர்மா விலகணும் அப்படின்னு முதல்ல பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த சுவாமி உங்களை பார்க்கறதுக்கு அனுமதி சீட்டு கொடுப்பார்.
சில பேர் நினைச்சுக்கிறாங்க இந்த கோவிலுக்கு போன உடனேதான் கர்மா விலகும் அப்படின்னு. இல்ல, போகணும்னு நினைச்சாலே கர்மா விலகும். நம்பிக்கையோட நடக்கணும். ஆனா பதிவை பார்த்துட்டு இது என்னது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இந்த கர்மாங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமானது. நம்ம கனவுகளை தகர்க்கக்கூடியது கர்மா. இந்த தகர்க்கக்கூடிய கனவு, வாழ்க்கையே கனவு தானங்க. எல்லாத்தையும் தகர்த்துட்டு போறதுக்கு வாழ்றோம், ஜெயிக்க வேணாமா? இதை ஒவ்வொரு ராசிக்கும் நான் கொடுக்கிறேன். இதை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் சரியாக பின்பற்றுங்க. நிச்சயமாக இந்த கர்ம வினை அகலும். கர்மாவை ஜெயிப்போம். நிறைய பேர் சொல்றாங்க கர்மானா பெரிய, அதெல்லாம் எதுவுமே இல்லை, யாரோ பண்ண பாவம், நம்ம ஜாதகத்துல இருக்கிற பிரச்சனை, அதை தீக்கிறதுக்கு வழி இருக்கு, நம்புங்க, அதை தீக்கிறதுக்கு வழி இருக்கு. கர்மாவை நம்மளால ஜெயிக்க முடியும். நீங்க கண்டிப்பா கர்மாவை ஜெயிக்கிற நேரம் வந்துருச்சு. அதனாலதான் இந்த பதிவை பார்க்கிறோம். ஒரு சகோதரனா ஒரு சகோதரிகள் சகோதரர்களுக்கு நான் சொல்ற இந்த பதிவு உங்க கர்ம வினையை அகற்றும், கர்மாவை வலுவிழக்க செய்யும், நல்லது நடக்கும். பார்க்கலாமா? சிம்மராசி அன்பர்களே, பல பேருக்கு பல பிரச்சனை. நமக்கு எதை எடுத்தாலும் பிரச்சனை. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கர்மா இருக்கு. அந்தந்த கர்மாவுக்கு ஏதாவது ஒரு வேலை நடக்கும், ஏதோ ஒரு செயல்பாடு, அதை மாத்துறாங்க. வாழ்க்கையே கர்மாவா இருந்தா என்ன பண்றது? சிம்மத்தோட குழப்பமே அதுதான். நம்பாத சாமி இல்லைங்க, நம்பாத உறவுகள் இல்லை, எல்லாரையும் நம்பியாச்சு. முடிவு எல்லாரும் ஒண்ணுதான் தெரிஞ்சு போச்சு. கடவுளும் அதே மாதிரிதான் யோசிக்கிறாரு, மனுஷங்களும் அதே மாதிரிதான் யோசிக்கிறாங்க. அதனால சிம்மம் ஒரு விரக்திக்கே வந்துருது. இதுதான் சிம்மத்துடைய கர்மா. அடிக்கடி விரக்தி அடையக்கூடிய ஒரு ராசினா சிம்மம். தொழிலையும் விரக்தி, வியாபாரத்திலையும் விரக்தி, வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் விரக்தி, படிப்புல விரக்தி, கல்வி ஆஹ் இன்னும் சொல்ல போனா கணவன் மனைவி வாழ்க்கையில விரக்தி. இந்த விரக்தி அப்படிங்கிறது கர்மா வடிவத்துல நம்மளை ஆட்டி படைக்குது. அப்படி என்னங்க நாங்க பாவம் பண்ணோம்? இதுக்கு ஒரு விமோச்சனமே கிடையாதா? இதுதான் சிம்மராசிக்காரர்கள் அதிகம் சொல்லக்கூடிய வார்த்தை. இருக்குங்க, விமோச்சனம் இருக்கு, இல்லாமலாம் எதுவுமே கிடையாது. நமக்கு ஒரு காலம் பிறக்கும் பொழுது விமோச்சனம் காதுல வந்து விழும். இன்னைக்கு இந்த பதிவு பதிவோட நோக்கம் நம் கர்மாவை வெல்லுவது எப்படி, யாரால் கர்மாவை வெல்ல முடியும், என்ன வழி இருக்கு, கர்மாவை வெல்வதற்கு என்ன வழி, யாரை சரணாகதி அடைகிறது, இதான் இப்போ நம்மளோட பிளான்.
இந்த சிம்மராசியுடைய கர்மா உறவுகளால், நம் குடும்பத்தார்களால் ஏற்படுவது. இதுல சிம்மம் காரண காரணமே வராது. சிம்மராசியில பிறந்தவங்க காரணமாகவே இருக்க மாட்டாங்க. சார், ஒரு மனுஷன் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறது கர்மாவா? அது என்ன கெட்ட கர்மாவா? நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோம், நாலு பேர் உதவி பண்ணாதானே லாபம். யாருமே உதவி பண்ண மாட்டாங்க சார், நம்மளே தான் முன்னுக்கு வரணும். அப்ப இப்படி ஒரு கர்மாவா? பாராட்டே வாங்காதது ஒரு கர்மா. அப்போ ஒரு புரட்சி தான் நடக்குங்க. உங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் புரட்சி தான். ஒரு விதை இருக்கு, அந்த விதைக்குள்ள இருந்து ஒரு மரம் உருவாகுது. அந்த மரத்துல நிறைய கிளைகள், நிறைய பழங்கள், காய் கனிகள்லாம் உற்பத்தி ஆகி அடுத்த விதைகளை உற்பத்தி ஆகுது. கோடான கோடி விதைகள் உற்பத்தி ஆகுது. ஆனா இது எல்லாமே ஒரு விதையில ஆரம்பிச்சது தானே. அந்த விதையாக இருப்பவர்கள் சிம்மராசிக்காரர்கள். உங்களோட லைஃப்ல நீங்க மூணு பகுதியா பிரிச்சுக்கணும். உங்க வாழ்க்கையில முப்பத்தஞ்சு வயசுல உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பிரகாசம் ஏற்படும். அடுத்தது நாற்பத்தி எட்டு வயசுல அடுத்த பிரகாசம், ஐம்பத்தஞ்சு வயசுல அடுத்த பிரகாசம். மூணு பகுதி. அதுல முப்பத்தஞ்சு டு நாற்பத்தஞ்சு இந்த டைம்ல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு பவர் இருக்கிறத நீங்க அனுபவிக்க முடியும். யாரையும் இந்த உலகம் உங்களை ஏத்துக்காது, நீங்க உங்க பவரை வெளியில காட்டுவீங்க. ஆனா இதுக்கு இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து நீங்க போராடுவீங்க. இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருந்த அந்த நிம்மதி அடுத்தது இருக்காது, போராட்டத்துக்காகவே இருக்கும். இதான் சிம்மம். இந்த இடத்துல எல்லாம் யார் கை கொடுத்து உங்களை உதவுவானா, சிவன் தான் கை கொடுத்து உதவுவார். இப்ப இந்த கர்மா நம்மளுடைய வார்த்தைகள்ல கிடையாது. இந்த சிம்மராசியுடைய கர்மா வார்த்தைகள்ல கிடையாது, பல பேருடைய வேதனைகளில் நமக்கு கர்மா. அப்ப முன்னோர்கள் நம்ம வந்த வழி அம்சங்கள், செய்த முன்னோர்களுடைய பாவங்கள், இதெல்லாம் நம்மளை துரத்துது. இதுல நாம காரணமே இல்லை. ஒவ்வொரு இடத்தவங்க பாத்தீங்கன்னா அவங்க பேசுற வார்த்தை அவங்களுக்கு கர்மாவா மாறும். இது முதல் கர்மாவே உங்களுக்கு முன்னோர்கள் கர்மா தான். இரண்டாவது கர்மா தான் நீங்க பேசுற வார்த்தை, அதுல உங்களுக்கு ஏற்படக்கூடிய கோபம். இப்ப கோபமும் குறையணும். ஏன்னா நீங்க பேசுறது பத்து பேருக்கு பிடிக்காது, ரெண்டு பேருக்கு தான் பிடிக்கும். ஆனா உங்களை பிடிச்ச மாதிரி பத்து பேருமே தலையாட்டுவான்.
நீங்க பேசுறது பத்து பேருக்கு பிடிக்காது, ரெண்டே பேருக்கு தான் பிடிக்கும். ஆனா நீங்க பேசுறத பத்து பேர் தலையாட்டுவான். நீங்க அந்த பத்து பேரும் நமக்கு உண்மையா தலையாட்டுறான்னு நம்பிடுவீங்க. இதுதான் உங்க கர்மா. இப்ப புரியுதா? எங்க சிக்கணும் தெரியுதா? இதை நம்ம வெல்லணும். இந்த மாயையை வெல்லணும். மாயை தான் நமக்கு கர்மா. இந்த மாயையில தான் நிறைய இடத்துல சிம்மராசி விழுந்துரும். பல பண பணத்தை பல இடங்கள்ல விரயம் பண்ணிடும். அன்புக்கு அடிமையா, அன்புக்கு இயங்கக்கூடியவர்கள் இந்த இடத்துல நிறைய இடத்துல பொருளாதார ரீதியாக வீக் அடையக்கூடியவர்கள். அப்ப இந்த இடத்துல சிவன் தான் நமக்கு நம்மளை கையை புடிச்சு தூக்கி விடணும். சிம்மராசிக்காரர்களே, நீங்க சில பண பேய்கள் உங்க பக்கத்துல இருக்கிறாங்க, பணத்தை விரும்புறவர்கள் இருக்கிறாங்க, உங்களை உங்களை ப பயன்படுத்திக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதனால உங்களுக்கு ஆமாஞ்சாமி போடுறாங்க. அது வேண்டாம், அது கிடையாது. சிவன் நான் இருக்கிறேன், என்னைய நம்பு. படைத்தவன் நான் இருக்கிறேன், என்னை நீ நம்பு, உன்னை நான் பார்த்துப்பேன். அழிக்கக்கூடிய ஆற்றல் என்கிட்ட இருக்கு, நீ என்னைய நீ நம்பி வா, உன் கர்மாவை நான் அழிக்கிறேன், உனக்கு நல்ல கர்மாவை கொடுக்கிறேன். உன் பக்கத்துல இருக்கிறவங்க நல்லவங்கிற யார் நல்லவங்களோ அவங்கள மட்டும் உன்கிட்ட காட்டுறேன். பொதுவா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பக்கத்துல உள்ளவங்களாலேயே சிரமத்துக்கு வருவாங்க. அப்ப பக்கத்துல உள்ளவங்க போலியா இருப்பாங்க. இந்த கர்மாவை வெல்லணும். இந்த கர்மாவை வென்றால்தான் வாழ்க்கை நிம்மதி. அப்ப இந்த கர்மாவை வெல்வது சிவனால் மட்டும்தான் முடியும். சிவனை சரணாகதி அடையணும். கைலாசநாதர்னு எங்க இருந்தாலும் கைலைநாதரை சிம்மராசிக்காரர்கள் வழிபாடு செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். கைலாசநாதர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்க. சோம சுந்தரேஸ்வரர் மதுரையில் இருக்கார். சோம சுந்தரேஸ்வரர் ஆலயம் சென்று வழிபாடு பண்ணுங்க. கைலாசநாதர், சோம சுந்தரேஸ்வரர் இந்த ஆலயங்களில் உங்கள் வழிபாடு இருந்தால், இந்த சிவனை நீங்கள் சந்தித்தால் நிச்சயமாக உங்க கர்மா உங்களுக்கு நல்ல பதிலை கொடுக்கும். ஒரு தடவை முடிஞ்சதுன்னா சிம்மராசிக்காரர்கள் கைலாயம் சென்று வரலாம். ஜோதிர்லிங்கம்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு லிங்கத்தை தரிசனம் பண்ண வாய்ப்பு கிடைச்சா பண்ணுங்க.
நிச்சயமாக உங்களுடைய கர்மா கண்டிப்பாக செயலிழந்துரும். நல்ல கர்மாக்கள் வளரும், கெட்ட கர்மாக்கள் அழிஞ்சு போயிடும். உங்க பக்கத்துல உள்ளவங்களை இறைவன் காட்டி கொடுத்துருவார். என்னால அவ்வளவு தூரம் போக முடியலப்பா அப்படின்னா உங்க வீட்டிலேயே ஜோதிர்லிங்க தரிசனம் பண்ணுங்க. ஒரு லிங்கத்தை வச்சு வழிபாடு பண்ணுங்க. அப்புறமா ரெண்டாவது லிங்கம் வாங்குங்க, மூணாவது லிங்கம், பன்னெண்டு லிங்கத்தை வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுங்க. சிவலிங்கம் தான் உங்க வாழ்க்கையில பெரிய பிரதான மாற்றத்தை ஏற்படுத்துவார். கைலாசநாதர் ஆலயம் எந்த ஊர்ல இருக்கோ அந்த ஊருக்கு சென்று கைலாசநாதரை வழிபாடு செய்யுங்க சிம்மராசிக்காரர்களே. எனக்கு தெரிஞ்சு காரைக்கால் மாவட்டத்துல காரைக்கால்ல கைலாசநாதர் இருக்கார். திருவாரூர் மாவட்டத்துல கொரடாச்சேரிக்கும் பக்கத்துல ஊர்குடி அப்படிங்கிற இடத்துல கைலாசநாதர் இருக்கிறார். எனக்கு தெரிந்து வேற எங்கெல்லாம் கைலாசநாதர் நாமத்துல பகவான் இருக்கு. கைலாசநாதர்னா நல்ல உயரமான லிங்கமா இருப்பார். இந்த லிங்கமே உயரமா இருக்கும். இந்த லிங்கத்தை நீங்க தரிசனம் பண்ணணும், அந்த சிவனை தரிசனம் பண்ணணும். முடிஞ்சா கைலாயம் ஒரு தடவை போங்க. சிம்மராசியிலே பிறந்தவர்கள் இதை செய்து பாருங்கள். இந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து பாருங்கள், நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படும். காரைக்கால் மாவட்டத்துல கைலாசநாதர், அம்பாளுடைய பேர் சுந்தராம்பாள். திருவாரூர் மாவட்டத்துல கொரடாச்சேரிக்கும் பக்கத்துல ஊர்குடி அப்படிங்கிற இடம், அங்க கைலாசநாதர் இருக்கிறார். அம்பாளுடைய பேர் வந்து காமாட்சி. இந்த ரெண்டு இடங்களுக்கு கண்டிப்பாக போய் பாருங்க. ஜோதிர்லிங்க தரிசனம் பண்ணுங்க. சோம சுந்தரேஸ்வரர் மீனாட்சி மதுரை, அவர் தரிசனம் பண்ணுங்க. சிம்மராசிக்காரர்கள் நிச்சயமாக உங்க பக்கத்துல உள்ள புல்லுருவிகளை கண்டுகொள்வீர்கள். களை எடுக்கப்படுவீர்கள், களை எடுக்கப்படும். உங்க வாழ்க்கை அமோகமா இருக்கும். உங்க கர்மா முற்றிலும் அழிக்கப்படும், முற்றிலும். இது உண்மை. இந்த வாழ்க்கையை உணர முடியும். நல்லதே நடக்கும் சிம்மராசி நேயர்களே. வாழ்க வளமுடன்.